Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான பொரி உருண்டை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு சூப்பராக செஞ்சு அசத்திடலாம்.
இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். நம்ம எந்த கப்பில் வெல்லம் அளக்குறோமோ அதில் மூணு மடங்கு வந்து நம்ம பொரி எடுத்துக்கணும். ஒரு கப் வெல்லத்துக்கு மூணு கப் அளவுக்கு பொரி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடயே கால் ஸ்பூன் சுக்குத்தூள், அப்புறம் ரெண்டு ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தில் வந்து தூசிலாம் இருக்கும். அதுக்காக இந்த வெல்லத்தை வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வெல்லம்லாம் கரையிற அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வடிகட்டிக்கிடலாம். அப்போனா தூசி எதுவுமே இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு வெல்லம் வந்து தூசி இல்லாததாக இருந்தால் டேரெக்டாக நம்ம இந்த பாத்திரத்திலே போட்டு இதிலே கொஞ்சமாக ஒரு கால் கப் தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வைக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கொதித்து வந்து நமக்கு பாகு பதம் வந்து தேவைப்படும். அதுக்கு எப்படி நம்ம செக் பண்ணுறதுனா, ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதே மாதிரி கொஞ்சம் திக்காக வரத ஸ்டேஜில் லைட்டாக ஊற்றி பார்த்திங்கன்னா இது மாதிரி கரைஞ்சிச்சின்னா நமக்கு பதம் வந்து கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். இப்போ இது கூடயே நம்ம அந்த சுக்கு தூளையும் ஏலக்காய் தூளையும் நம்ம சேர்த்துக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் திக்காக ஆகட்டும். நம்ம பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் நம்ம ஊற்றும் போது அது வந்து பிரிஞ்சு போகாமல் கையில் எடுக்கிற பதத்துக்கு வரணும். இது வந்து கையில் எடுக்க முடியல, ஆனால் கரைஞ்சி போகலை. இன்னும் கொஞ்சம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இருந்துச்சுன்னா நமக்கு அந்த ஸ்டேஜ் கரெக்டாக வந்துடும். அதனால் அப்பப்போ செக் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து எனக்கு பிரிஞ்சு போல் நல்லா கையிலையும் எடுக்க வருது. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போயினா ரொம்ப இறுகமாக ஆயிரும். இதுக்கு முந்தின ஸ்டேஜ்லேயே அந்த எடுத்தோன்னா நமக்கு வந்து பொரி ஒன்றோடு சேர்ந்து நமக்கு உருண்டை பிடிக்க வராது. இப்போ நல்லா ஆறணும். கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம உருண்டை பிடிச்சிடணும். ஆறிட்டுனா நமக்கு உருண்டை பிடிக்க வராது. இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையை தண்ணியில் நனைச்சிட்டு பண்ணலாம், அல்லது அரிசி மாவு லைட்டாக தடவிட்டு நம்ம உருண்டை பிடிக்கலாம், அல்லது நெய் கையில் தடவிட்டு நம்ம இது மாதிரி உருண்டை எடுத்து பிடிச்சிடணும். கடகடன்னு பிடிச்சிடணும் அந்த சூட்டோடு இருக்கும் போதே. ஒரு வேளை உங்களுக்கு நிறைய குவான்டிட்டியில் செய்கிறீங்க, அப்போ வந்து ரொம்ப ஹார்டாகிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஹார்டாயிரும். அப்போ உருண்டை பிடிக்க வரலாம், லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. அப்போ கொஞ்சம் அந்த பாகெல்லாம் கொஞ்சம் மெல்ட் ஆகி வர டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாதிரி பிடிச்சிங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து உருண்டை பிடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். சுக்கு ஏலக்காய்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும், ஆரோக்கியமானதாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.